இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்கு அளிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள் தான் எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் எல்லாரும் அவருக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல ஒன்று கொடுங்க அன்பு தலைவருக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தமிழின் தலைநகர மதுரையில் கொடியேற்றி மக்கள் எனக்கு துவக்கி வைத்த இன்று நம்மவர் இருபத்தி ஐந்து தமிழகத்தில் எட்டாம் ஆண்டு துவைய வைக்கிறார் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு செய்தி ஞாபகத்து வருகிறது நான் தாயின் தோப்பில் படித்தேன் சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் மகளிர் உதவித்தொகையாக டாலர் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள் அறிவிப்பு இந்தியா முழுக்க அறிவிப்பு நேற்று டெல்லியில் அறிவிப்பு இன்று சிங்கப்பூரில் அறிவிக்கப்பட்ட அந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர் நம்ம அவர் சிந்தனை ஜெயித்தது நம் கட்சியின் நோக்கம் ஜெயித்தது இதுபோல் வரும் காலத்தில் இந்த கட்சியின் ஜெயிக்க என்று சொல்லிக்கொண்டு இன்று எட்டாம் நாள் ஆண்டின் முதல் நாளில் தலைவரின் உற்சாக வருவோடு நம்ம நாங்கள் வாழ்க்கை வளர்த்து என்று கேட்டுக்கொள்கிறேன் தமிழே வணக்கம் வல்லியம் வல்லியம் என்ன நன்றி நன்றி உயிரே உறவு தமிழே என்று சொல்லுகிறார்கள் சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவர்கள் ஒரு ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்க கூடும் ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை நான் இன்று என் செந்தரையும் என் கலையும் நானும் இங்கு தன்னம்பிக்கையிடம் உயர்த்தி இருப்பதற்கு காரணமானவர்கள் தமிழக மக்கள் தான் தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம் ஆனால் என் உயிர் துவங்கிய இடம் இது உறவு என்பது நீடிக்கும் நீடிக்காமல் போகலாம் அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்து வந்தான் பத்து வருஷ தாங்க சில உறவுகள் சில உறவுகள் இரண்டே நாளில் முடிஞ்சிடும் நண்பன் எதிரி ஆயிடுவான் இதெல்லாம் நான் வருடமாக கொண்டு வருகிறேன் ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய இது இந்த கைத்தட்டலுக்காக சொல்லும் விஷயமே அல்ல நான் உணர்ந்து கொள்ளும் விஷயம் என் தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளுக்கு பிறகு இவ்வளவு நேரம் நீடித்த உறவு என்பது இதுதான் இதில் என் பிள்ளைகள் போல் புதிய பிள்ளைகளும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் பெரும் மகிழ்ச்சி தமிழே என்று நாம் சொல்வது என் மொழி மட்டுமல்ல உங்கள் மொழியும் தான் நம்மை இணைப்பது அந்த தமிழ்தான் பேச்சை நியாயமாக இருக்கும் என்று கூடிய நம்மமாக மாறியதோ அவன் தீர்க்க தரிசனம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள் ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் அதை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேர பிள்ளைகளில் நானும் கூறுவன் நாம் கை கட்டி வேடிப்பை வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல கை தட்டி வேடிக்கை பார்ப்பவர்களும் அல்ல அது ஒரு பகுதி அப்படி வந்தவர்தான்

இன்று முக்கியமாக பேசும்போது நாம் உணர வேண்டியது இன்று உலக தாய்மொழிகளின் தினம் இதை கொண்டாடுவதற்கு இதைவிட சிறந்த தருணம் இருக்க முடியாது நம் மொழியின் குணவாயை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் என்பதை உயர்வுக்கு வான் என்றார் பாரதிதாசன் இமயம் சொல்ல ஏன்னா வானத்திலிருந்து பார்த்தால் இமயம் அலையும் சின்னதா தெரியும் அப்படி தூக்கி கொண்டு வச்சுட்டாரு தமிழ அந்த தமிழை வளர்க்க முடியாது யாராலையும் மரியாதையுடனே தேசம் எவராலும் முடியாது நான் என்னை பத்தி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் சொல்வது தோற்று போன அரசியல் பேச அவர் முடியாமல் அப்படின்னு நான் எப்படி தோற்று போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும் வர என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் இருக்கும் நான் இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்களிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள் தான் அவர்களும் என் உறவு தான் வாக்களிக்கவர்கள் போக இந்த டெமோக்ரசி என்பது பாக்கி நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் கவனிக்காமல் விடுவதல்ல அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதுதான் டெமோக்ரசி சோ உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தம்பி என்னங்க பாடி எல்லாம் வச்சு போற பார்த்து தம்பிங்க காலம் அவர்களை தம்பியாக்கி விடும் யாரை அண்ணலாக்க வேண்டுமோ அவரை அண்ணலாக்கும் எளுடைய பணி நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளர் இருக்கும் வரை இது தொடரும் எப்படி சொல்றீங்க நல்ல வார்த்தையா சொல்லுங்க நல்ல நாள் ஆர்வமா எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அழகா தனி நல்ல நாள் பார்த்துட்டு காப்பிட்டு இருக்க மாட்டோம் எந்த ஓட்டுக்காக பெரியார் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் யாருடைய ஓட்டுக்காக தனக்கு வேண்டும் என்றும் என்பதற்காக அவர்கள் எல்லாம் எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதே அளவு பெரியாரையும் பிடிக்கும் பெரியார் பேசி இருந்தால் விலாசத்தை அவர் அவரே அதாவது இது ஒன்னு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறார்கள் என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம் இது சாமான் கூட்டம் இல்லை விட பெரிய கூட்டத்தை நான் இதே தருவில் பார்த்திருக்கிறேன் அந்த ஆளுக்கின்ற படத்தின் போது அவர்கள் நியாயம் கேட்க வந்த பணி மனிதர்கள் வாக்காளர்கள் அல்ல அது யாருமே எதிர்பார்க்கல இன்னும் சொல்ல போனா என் கண் அனைந்தது அன்பு தொண்டை கட்டி போனது எனக்கு பேச வரவில்லை அன்று கோபமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக சில வார்த்தைகளை அன்று நான் பேசினேன் அன்றி முழுவதுமாக நான் சொல்ல வந்த கருத்தை நான் அரசியலில் நுழைந்த போதுதான் சொன்னதாக நான் நினைக்கிறேன் இப்பொழுது இப்பொழுது நாம் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம் என்றெல்லாம் போல இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம தமிழர்கள் இதை பார்த்திருக்கிறார்கள் இந்தியை திணிக்க முயன்ற தடுத்தவர்கள் இன்று தரைத்த நரைத்த தாடியிடம் நின்று கொண்டிருப்பார்கள் இந்த கூட்டத்தில் மொழிக்காக உயிரே விட்டுருவீங்களா விட்டுக்காங்க தமிழ்நாட்டில் அந்த மாதிரி விஷயத்தோட விளையாடாதீங்க முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு பச்சை குழந்தைகே உண்டு அளவுக்கு மீறி உணவு ஊட்டினால் மதத்தை திருப்பிடும் துப்பிடும் நாங்க அந்த மாதிரி அநாகரிகமான விஷயங்கள்